தமிழ் சினிமாவில் இதுவரை சில ஹாலிவுட் நடிகர்கள் நடிகைகள் நடித்திருக்கின்றனர். இப்போதும் ஏதேனும் சில படங்களில் ஹாலிவுட் கதாபாத்திரங்கள் இடம்பெறும் பட்சத்தில் அதில் ஆங்கிலேய நடிகர் நடிகைகளே நடிக்கின்றனர். குறிப்பாக சுதந்திரத்துக்கு முந்தைய காலகட்டத்தில் நடந்த கதைக்களத்தில் எடுக்கப்படும் படமாக இருக்கும் பட்சத்தில் அதில் கட்டாயம் ஆங்கில நடிகர் நடிகையர் இடம்பெறுவதை தவிர்க்க முடியாது. அந்த வகையில் சுதந்திர காலகட்டத்தில் நடக்கும் கதைக்களமாக உருவாக்கப்பட்ட படம்தான் மதராசப்பட்டினம். ஆர்யா கதாநாயகனாக நடித்த இந்த படத்தில் எமி ஜாக்சன் என்ற ஹாலிவுட் நடிகை அறிமுகம் செய்யப்பட்டார். வழக்கமான ஆங்கில நடிகை போல வெள்ளை நிறமாக மட்டும் இல்லாமல் மிகவும் நளினமான அழகில் லட்சணமான முகத்தோற்றத்தில் பார்த்தவுடன் பிடித்து போகும் ஒரு நளினமான அழகான வடிவில் காணப்பட்டார் எமி ஜாக்சன். அவர் கதாநாயகியாக அறிமுகமான மதராசப்பட்டினம் படம் பெரிய வெற்றியை பெற்றது. தொடர்ந்து தமிழில் அவர் நடிக்கும் படங்கள் அதிக அளவில் வெளியாகின. தாண்டவம், கெத்து, ஐ, எந்திரன் டூ உள்ளிட்ட படங்களில் எமி ஜாக்சன் நடித்திருந்தார். அதன் பிறகு தமிழில் அவருக்கான பட வாய்ப்புகள் குறைந்து போன நிலையில் சமீபத்தில் அருண் விஜய் நடித்த மிஷன் சாப்டர் ஒன் அச்சம் என்பது இல்லையே என்ற படத்தில் எமி ஜாக்சன் நடித்திருந்தார். தொழிலதிபர் ஜார்ஜ் என்பவரை காதலித்த எமி ஜாக்சன் திருமணத்திற்கு முன்பு காதலனுடன் குழந்தை பெற்றுக்கொண்டார். அதன் பிறகு நடிகை எமி ஜாக்சன் தற்போது எட்வர்ட்ஸ் விக்கின் என்கின்ற வேறு ஒருவரை திருமணம் செய்து கொள்ள நிச்சயதார்த்தம் நடத்தியிருக்கிறார். இந்த வீடியோ காட்சிகள் இணையதளத்தில் வெளியாகி வைரலாகி விடுகிறது. அதாவது எமி ஜாக்சன் முதலில் காதலித்தது ஜார்ஜ் என்கின்ற தொழிலதிபரை தான். ஆனால் அவருடன் நெருங்கிய பழகிய நிலையில் திருமணம் நடப்பதற்கு முன்பே கர்ப்பமாகி குழந்தையும் பெற்றுக்கொண்டார். ஆனால் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் அவர்களுக்கு திருமணம் நடப்பதற்கான நிச்சயதார்த்தம் நடந்தது. ஆனால் அதன் பிறகு எமி ஜாக்சனும் காதலர் ஜார்ஜுக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டதால் அவர்களது திருமணம் நிச்சயதார்த்தத்துடன் நின்று போனது. பிறகு திருமணமும் நடக்கவில்லை. ஆனால் காதலருக்கு பிறந்த மகனுடன் முரட்டு சிங்கிளாக வாழ்ந்து வந்தார் எமி ஜாக்சன். படங்களிலும் தொடர்ந்து நடித்து வந்தார். இந்த நிலையில் அவருக்கு பிரபல ஹாலிவுட் நடிகர் எட்வர்ட் பீட்டர் வெஸ்ட்விக் என்பவருடன் நட்பு ஏற்பட்டு இருவருக்கும் கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆனது. இருவரும் தீவிரமாக காதலிக்க துவங்கினர். இந்த நிலையில்தான் தற்போது இருவருக்கும் ஃப்ரீ என்கேஜ்மெண்ட் நிச்சயதார்த்த நிகழ்வு நடந்துள்ளது. அந்த வீடியோ மற்றும் புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றனர். அதில் மிக செக்ஸியான ஒரு கவுன் அணிந்தபடி தன் காதலருக்கு லிப்லாக் முத்தமிட்டபடி அந்த புகைப்படங்களில் இருவரும் காணப்படுகின்றனர். இதனை பார்த்த ரசிகர்கள் இது ஒன்றே ஒன்றுதான் இப்போ குறைச்சலா என்று கடுப்பில் கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றனர். சிலர் எமி ஜாக்சனுக்கும் வாழ்த்துக்களையும் பதிவு செய்து வருவதை பார்க்க முடிகிறது.